நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கள் கிழமை, கிறிஸ்து பிறப்பின் அழகிய காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற நாம் அனைவரும் இறைவன் திருமுன் ஒன்று கூடி நிற்கிறோம். சகோதர சகோதரிகளிடம் அன்பு கொள்வோர் ஒளியில் நிலைத்திருக்கின்றனர் என்கிற திருத்துதர் யோவானின் வார்த்தைகளை முன்வைத்து சிந்திக்கிறோம். இந்த புதிய ஆண்டை எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கிற நாம் நம்முடைய உறவுகளோடும் சகோதர சகோதரிகளோடும் அன்பு கொண்ட பிள்ளைகளாக ஆற்றலோடு பயணிக்க அருள் வேண்டி மன்றாடுவோம்.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
இன்று திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூறுவதாக. இந்த பல்லவி வார்த்தைகளை பாடுகிற போதெல்லாம் கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து மகிழ்ந்து பேருவகை கொண்டு பாடுகிறோம். தொடர்ந்து இறைவன் உங்களை ஆசிர்வதிக்கிறார் என்கிற உன்னத உண்மையை உணர்ந்தவர்களாக அவரை பாடி புகழ்வோம்.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள் என்று சொன்ன இந்த வார்த்தைகளை நாம் முன்வைத்து ஜெபிக்கிறோம். அவர் பெயரை நாம் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், அவர் நமது பெயரை நிலைத்திருக்க செய்திருக்கிறார். நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் மத்தியில் நாம் உயர்ந்திருக்க உதவி செய்த இந்த நல்ல தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி உலகெங்கும் வாழ்வோர் நம் வழியாக கடவுளை அறிந்து கொள்ள நாம் அவரை மகிமைப்படுத்துவோம்.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
அனைத்து மக்களினங்களுக்கும் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள் என்கிற வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதில் இறுதி வார்த்தைகள் சொல்லுகிறது, நம்மை வியத்தகு ஒளிக்கு அழைத்து வந்துள்ளவருடைய மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பது நமது பணி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை நாம் பணியாக ஏற்றுக்கொண்டு கடவுளை போற்றி புகழ்ந்து ஆராதித்து அவரை மகிமைப்படுத்த அருள் வேண்டியும் ஆற்றல் வேண்டியும் இன்னும் அநேகர் நம் வழியாக இறைவனை கண்டு பாவிக்க ஆசீர்வாத கிருபைகளால் அவர்களும் நிரப்பப்பட மன்றாடி ஜெபிப்போம்.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமது திருமுன் மாட்சியையும் புகழ்ச்சியையும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நிறைவாய் நீர் ஆசீர்வதியும். ஆற்றலாலும் அவர்கள் கிருபையாலும் நிரப்பப்படுவார்களாக. உமது திருத்தலத்தில் அவர்கள் என்றும் நிறைந்த உள்ளத்தோடு அவர்கள் இன்றைய நாளை எடுத்து செல்ல உம்முடைய பிள்ளைகள் உமக்கு சான்று பகர்கிற சாட்சிகளாய் இந்த நாளில் பயணிக்க அவர்களுக்கு உதவியருளும். அவர்கள் எதிர்கொண்டு நிற்கிற எல்லா சவால்களையும் இந்த புதிய ஆண்டில் அவர்கள் எதிர்கொள்ள அவர்களுக்கு புது பலனை அளித்தருளும். நீரே அவர்களை இன்று இப்பொழுது கரம் பிடித்து ஆசீர்வதிப்பதற்காக நன்றி கூறி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.